கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தோராம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். அடுத்தடுத்த திட்டங்களை திட்டமிட்டபடி செயல்படுத்தவும். ஆரோக்கியத்தை கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் நீங்கள் சந்திக்கலாம். புதிய நண்பர்கள் உங்களின் வளர்ச்சிக்கு உதவுவார்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சேமிக்கவும். குடும்ப உறவுகளுடன் அன்பாக இருக்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அமைந்து வரும். உங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். உங்கள் மனசாந்தியை காக்க தியானம் செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, சிறிய சவால்கள் தோன்றினாலும் அவற்றை